ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர்ச்செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஸ்ரீ சோழபுரீஸ்வரர் திருக்கோவிலில் சனி பிரதோஷத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். இதனை முன்னிட்டு சோழபுரீஸ்வரர் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் இருபதுக்கும் மேற்பட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அலங்கரிக்கப்பட்ட நந்தி வாகனத்தின் மீது சோழபுரீஸ்வரர் கனக குஜம்பால் சுவாமி எழுந்தருளி மங்கள வாத்தியங்கள் முழங்க திருக்கோயில் பிரகாரத்தை மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள்பாலித்தார். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி வைத்து பக்தர்கள் தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வழிபட்டனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
தீர்த்த யாத்திரை புரிய விருதுகள் கிட்ட செய்ய வேண்டியதானம் சொர்ணதானம். நம்ம.
இதெல்லாம் ஒரு வாட்டி எடுத்து வச்சா டெலிட் பண்ணக்கூடாது, அப்பப்போ யூஸ் பண்ணிடணும்.